ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழையாவதற்கு ஐந்து காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பிறக்கும் போதே ஒரு மனிதன் வறுமையுடனும் பிறப்பதற்கும் ஏழையாக வந்து வாழ்வதற்கும் பல காரணங்கள் வந்து இருக்கிறதா. ஆன்மீக ரீதியாக ஒரு மனிதன் ஏழையாவதற்கான காரணங்கள் வந்து பல புராணங்களும் சித்தர்களின் உபதேசங்களும் வேதாந்த கோணமும் வந்து எவ்வாறு நமக்கு விளக்கி கூறுகிறது அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யம் நிறைந்த இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். கர்ம வினைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒருவரின் கடந்த ஜென்மங்களில் வந்து செய்த பாவங்கள் பின்தொடர்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து பிறர் சொத்தை வந்து தவறாக ஏமாற்றி வாங்குதல், நியாய தர்மம் இல்லாமல் பணம் சம்பாதித்தல், மற்றது வந்து தரித்திரை அதாவது ஏழைகளை வந்து கண்டு உதவாமல் அலட்சியப்படுத்தல் போன்ற காரணங்களால் தான் தற்போதைய ஜென்மத்தில் வந்து அவை வறுமையாக வந்து வெளிப்படும் என்று வேத சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா தானம் செய்யாமை, தான் கொண்டதை பிறருடன் வந்து பகிராத பழக்கம் வறுமைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி திருமந்திரம் வந்து கூறுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தந்தாரை போற்றி தருமத்தை வந்து காக்கின் பந்தங்கள் தீரும் பரம்பொருள் கை கூடும். அதாவது பார்த்தீங்கன்னா தானம் தரும் இயல்பில்லா வாழ்க்கை பொருளாதார நலனுக்கு தடையாகும். அடுத்தவர்களுக்கு கொடுக்க மனம் இருக்கணும், அப்படி இல்லாதவங்களுக்கு விரைவிலே வந்து வறுமை வந்து துன்புறுத்தும்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா அகம்பாவம், ஆசை, அகங்காரம். அதாவது பார்த்தீங்கன்னா அகம்பாவத்தால் ஆடுவதும் அதிகமாக ஆசை கொள்றதும் பிறரிடம் வந்து அகந்தை காட்டுவதும் பணத்தை வந்து பெருமை கூறுறதும் வந்து ஆன்மீக ரீதியில் பார்த்தீங்கன்னா தண்டனைக்குரியவையாக இருக்கிறதா. இவை வந்து சித்தர்களின்படி வறுமை எனும் அனுபவங்களை வந்து நிச்சயம் உருவாக்க கூடுமா. மற்றது பார்த்தீங்கன்னா புதிய கர்ம வினைகள். இந்த ஜென்மத்தில் வந்து தற்போதைய வாழ்க்கையில் வந்து உழைப்பின்றி பணம் தேடுதல், சோம்பேறித்தனம், கள்ள வழியில் சம்பாதிக்க வந்து முயற்சி செய்கிறது போன்ற செயல்கள் ஒருவரின் வாழ்க்கையில் வந்து வறுமையை வந்து வரவழைக்கலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இறைவனின் சோதனைன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து வறுமை ஒரு ஆன்மீக சோதனைன்னு சொல்லலாம். இது ஒரு மன அழுத்தத்தில் இருந்து விடுபடுதல், இறைவனை அடைய உதவும் முன்னேற்றம் போன்ற நோக்கத்துடன் வந்து இறைவனால் ஏற்படலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுள் உங்களுக்கான முக்தியை வந்து தேடித்தரும் வழியாகவும் சோதனையாகவும் இதனை வந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏழையாக ஒரு மனிதன் பிறக்கலாம், ஆனால் ஏழையாக ஒரு மனிதன் சாவது அவனுடைய செயல்களில் தான் இருக்கிறதா. தினமும் நம்மளை விட வறியவர்களுக்கு சிறு உதவிகளை செய்து வருவதும், இறைவன் மீது நம்பிக்கையுடன் தர்மம் காக்கும் வாழ்க்கை வாழ்வதும் வறுமையில இருந்து விடுபட உதவியாக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தவர்களை கண்டு பொறாம கொள்வது கூடாது. எவ்வளவு தடைகள் சோதனைகள் வந்தாலும் அதனை நாம வந்து செய்த பாவங்களுக்கான தண்டனை என்று நினைச்சு கொண்டு எதிர்த்து போராடி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாலும் பக்தியாலும் விடாமுயற்சியோடு தூய மனதோடு இருந்து வெற்றி பெறணும். வெற்றியாளர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது சூரியன் உதயமாவதற்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னரே வந்து எழும் பழக்கம் வந்து உடையவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. நீங்கள் வந்து வறுமையில் போராடி கொண்டிருந்தால் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழும்பக்கூடிய அந்த பழக்கத்தை வந்து உருவாக்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதால் வந்து புத்தி சுத்தி பெறுகிறது. புதிய சிந்தனைகளும் தெளிவான கண்ணோட்டங்களும் உங்களுக்கான வெற்றி பாதையை எளிதாக வந்து காண்பிக்கும். இதனால் வந்து சீக்கிரமே வந்து நீங்களும் பணக்காரர்களாக வந்து மாறலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.